மலேசிய சிலம்பம் போர்க்கலை மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தேசிய போர்க்கலை தினக் கொண்டாட்டம் மிக விமர்சையாக இங்கு நீலாயில் நடைபெற்றது. இம்மன்றத்தின் தேசிய தலைவர் மகாகுரு முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவை நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இவ்விழாவில் பேசிய நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அவர், நாட்டில் பல இந்திய சமூக சமய தற்காப்பு கலை அமைப்புகள் இருந்து வரும் வேளையில் சமூக மேம்பாட்டிற்கு தொலைநோக்கு சிந்தனையுடன் திட்டமிட்டு சேவையாற்றும் இயக்கங்கள் விரல் விட்டு மட்டுமே எண்ணலாம் என்றும், அவற்றில் மலேசிய சிலம்பம் போர்க்கலை மன்றமும் ஒன்றாகும் என புகழாரம் சூட்டினார். குறுகிய காலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் மற்றும் இளையோர்கள் ஆகியோரை சிலம்ப போர்க்கலை தற்காப்பு துறையில் ஈடுபடுத்தி அத்துறையில் அவர்களை சாதனையாளர்களை உருவாக்கிய பெருமையை இம்மன்றம் கொண்டுள்ளது என சுட்டிக்காட்டினார். தற்காப்பு கலைத்துறையில் மட்டும் இல்லாது வாழ்க்கையில் அவர்கள் சிறந்து உயர்வதற்கு இம்மன்றம் முக்கிய பங்காற்றி வருவதை குறிப்பிட்ட அவர், இம்மன்றத்தை மிகவும் சிறந்த முறையில் வழிநடத்தி வரும் மகாகுரு முரளிதரனை அவர் வெகுவாக பாராட்டினார். அதேவேளை இந்திய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை சிலம்ப தற்காப்பு கலையில் ஈடுபடுத்த முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக இவ்விழாவில் அண்மையில் நடைபெற்ற 2024 அனைத்துலக வாள்வீரர் உலக தற்காப்பு கலை மன்றத்தின் ஸ்லாட் கிராண்ட் மாஸ்டர் எனும் விருதை மலேசிய சிலம்பம் போர்க்கலை மற்றும் டேக் மலேசிய சிலம்பம் போர்க்கலை மன்ற துணைத் தலைவரும் அதன் முதன்மை சிலம்ப மாஸ்டருமான சுரேஷ் அவர்களுக்கு வழங்கியதை பாராட்டிய இன்றைய நிகழ்வில் அவர் சிறப்பிக்கப்பட்டார். இந்நிகழ்ச்சியில் மேலும் ஒரு சிறப்பு அங்கமாக நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த போர்க்கலை மன்றமாக மலாக்கா மாநில மன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வேளையில் சிறந்த பயிற்றுவிப்பாளர் விருது பார்த்தசாரதிக்கு வழங்கப்பட்டது. இதனிடையே சிறந்த நல்லொழுக்க விருது கனகேஸ்வரிக்கும், சிறந்த தலைமைத்துவம் விருது மோகனேஸ்ரீ, சிறந்த பயிற்றுனர் விருது குகப்பிரியா, சிறந்த பயிற்சியாளர் மோகனதாஸ், சிறந்த விளையாட்டாளர் லூகேன், சிறந்த மாணவர் ரினீஷா, ஒட்டுமொத்த வெற்றியாளர் பார்த்தசாரதி, இறுதியாக சிறந்த வீரருக்கான விருது சக்திவர்மன் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இவ்விழாவின் இறுதி நிகழ்வாக சிலம்ப வீரர்கள் மற்றும் பெற்றோர்கள் புடைசூழ மகாகுரு முரளிதரன் தலைமையில் புத்தாண்டு கொண்டாட்டம் மிக கோலாகலமாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.